ஓர் இடம் ஒரு நாள் ஒரு பொழுது. பெண்ணே உன்னை சுயம்வரம் கொண்டேன், உன்னிடம் சுகம் பல கண்டேன், உன் மடியினில் தவழ்ந்தேன் நான், என் மயக்கமும் தெளிந்தேன் உன்னிடம், எந்த தயக்கமும் இனி எனக்கில்லை. தன்னிலை உணர்ந்து நாம் உயர்ந்திட நம் வாழ்க்கை என்னும் பயணத்தில் தினம் வருவார் போவார் பல பேர், அதில் நம் நிறுத்தமும் வந்திடும் ஓர் இடம் ஒரு நாள் ஒரு பொழுது. வருத்தம் கொள்ளல் ஆகாது, அதற்குள் சிறப்பாய் உழைத்து வாழ்வதே சுகமாகும். அகமும் புறமும் அறிந்து அறிவுடன் அன்புடன் குடும்பத்தை சரி வர அனைத்து ஆனந்தம் கண்டு பார்ப்பவர் வியக்கும் வகையில் பாரினில் கூட சென்று உலா வர வாழ்ந்திடுவோம் இனி இன்பமாக என்றென்றும் இவ்வுலகில் நன்றே நாமும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.